வேலையில்லா பட்டதாரிகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் பெருகி வருகிறது. இந்திய ஒன்றிய அரசின் கொள்கை வகுக்கப்பட வேண்டும். எல்லாவற்றையும் தனியார்மயமாக்குவது, ஆட்குறைப்பு செய்வது, அவுட்சோர்சிங் என்கிற முறையில் தற்காலிகமான தொகுப்பூதிய அடிப்படையிலான பணியாளர்களை தேர்வு செய்வது என்கிற நடவடிக்கைகள் தான் இதற்கு காரணம்.
முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க? மத்திய அரசு வந்து எல்லா ஆளுநர் ஆளுநர் மாளிகைக்கும் ராஜ்பவன் வந்து லோக் பவன், அதாவது மக்கள் பவன் மாளிகை அப்படின்றத பெயர் மாத்திருக்கிறாங்க. இந்த பெயர் மாற்றத்தை எப்படி பாக்குறீங்க?
வேலையில்லா பட்டதாரிகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் பெருகி வருகிறது. ஒரு பதவிக்கு நூற்றுக்கணக்கானவர்கள் போட்டியிடும் நெருக்கடி வளர்ந்து வருகிறது. தமிழ்நாடு அரசு பொது தேர்வாணையத்தின் மூலம் அறிவிப்பு செய்கிற பணியிடங்களுக்கு ஒரு பணியிடத்திற்கு இருநூறு பேர் முன்னூறு பேர் போட்டியிடும் நிலை உள்ளது. இது எந்த அளவுக்கு வேலையின்மை அதிகரித்திருக்கிறது, வேலையில்லாத பட்டதாரிகள் பெருகியிருக்கிறார்கள் என்பதை உணர்த்துகிறது. ஆகவே வேலையின்மையை போக்கும் வகையில், வேலை வாய்ப்புகளை அதிகரிக்கும் வகையில் இந்திய ஒன்றிய அரசின் கொள்கை வகுக்கப்பட வேண்டும். எல்லாவற்றையும் தனியார்மயமாக்குவது, ஆட்குறைப்பு செய்வது, அவுட்சோர்சிங் என்கிற முறையில் தற்காலிகமான தொகுப்பூதிய அடிப்படையிலான பணியாளர்களை தேர்வு செய்வது என்கிற நடவடிக்கைகள் தான் இதற்கு காரணம். எனவே வேலைவாய்ப்பை பெருக பெருக்கக்கூடிய வகையிலே இந்திய ஒன்றிய அரசும் மாநில அரசும் உரிய கொள்கைகளை வரையறுக்க வேண்டும், நிலைப்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும். இளம் பட்டதாரிகள் வேலைவாய்ப்பில்லாமல் அல்லலுறுவது ஒரு தேசத்தின் வளர்ச்சியை கடுமையாக பாதிக்கும்.
எனவே இதில் இந்திய ஒன்றிய அரசும் மாநில அரசுகளும் கவனம் செலுத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே வேண்டுகோள் விடுக்கிறோம். இது குறித்து நாடாளுமன்றத்திலும் சரி, சட்டமன்றத்திலும் சரி உரிய நேரத்தில் குரல் எழுப்புவோம். ஆளுநர் மாளிகைக்கு இதுவரையில் ராஜ்பவன் என்று இருந்ததை இப்போது லோக்பவன் என்று பெயர் மாற்றம் செய்திருப்பது மக்கள் மாளிகை என்கிற பெயரில் லோக் பவன் என பெயர் மாற்றம் செய்திருப்பது வரவேற்கக்கூடியது.